அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல பழனி முருகன் திருக்கோயில்ல கந்த சஷ்டி விழா எப்பொழுது ஆரம்பமாகுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலோட கந்தசஷ்டி திருவிழா அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலோட ஆரம்பமாக இருக்கு. அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று நண்பகல் பனிரெண்டு மணிக்கு உச்சி காலத்துல இந்த நிகழ்வு ஆரம்பமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. கந்தசஷ்டி விழாவோட முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நடைபெற இருக்கு. திங்கட்கிழமை அன்னைக்கு அதிகாலை நான்கு மணிக்கு கோயில் நடை திறக்கப்படுகிறது. பொதுவாகவே பழனி முருகன் திருக்கோயில்ல மாலை ஐந்து முப்பது மணிக்கு தான் சாயரட்சை பூஜை நடக்கும். ஆனா சூரசம்ஹார தினத்தன்னைக்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சாயரட்சை பூஜை நடைபெற இருக்கு. பிற்பகல் மூன்று மணிக்கு சின்ன குமார சுவாமி அசுரர்களை வதம் புரியும் பொருட்டு மலைக்கொழுந்து அம்மனிடம் வேல் வாங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்தவுடன் கோயில் சந்நிதி அடைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு திரு ஆவினன்குடி திருக்கோயில்ல பராசக்தி வேலுக்கு பூஜை செய்யப்பட்டு அன்று மாலை ஆறு மணிக்கு மேல வடக்கு கிரி வீதியில தாரகாசுரன் வதமும், கிழக்கு கிரி வீதியில் பானுகோபாசுரன் வதமும், தெற்கு கிரி வீதியில் சிங்கமுகாசுரன் வதமும், மேற்கு ரத வீதியில் சூரபத்மன் வதமும் நடைபெற இருக்கு. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. மலைக்கோயில்ல வள்ளி தேவசேனா சமேத சண்முகருக்கும் பெரியநாயகி அம்மன் திருக்கோயில்ல வள்ளி தேவசேனா முத்துக்குமார சுவாமிக்கும் திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. திருக்கல்யாணம் எந்த நேரத்துல நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.